45 நாட்களாக குடிநீர் வழங்காததால் காலி குடங்களுடன் பல்லடம் நகராட்சியை முற்றுகையிட்ட பொதுமக்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட போது பெண் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட 5வது வார்டு SRK நகர் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றன. கடந்த 45 நாட்களாக குடிநீர் விநியோகம் செய்யவில்லை. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் நகர்மன்ற தலைவரிடம் பலமுறை முறையிட்டும் குடிநீர் வழங்காததால் அப்பகுதியை சேர்ந்த 50 மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த பல்லடம் காவல் ஆய்வாளர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் போராட்டத்தின் போது பெண் ஒருவர் மயக்கம் அடைந்ததால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து தகவலறிந்து வந்த நகராட்சி பொறியாளர் சுகுமார் பொதுமக்களிடம் உடனடியாக குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்ய நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்தார். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் நாங்கள் நகராட்சி அலுவலகம் வந்து 2 மணி நேரத்திற்கு மேலாகியும் தற்போதுதான் எங்களிடம் குடிநீர் வழங்க உத்தரவு அளித்துள்ளீர்கள் என பொறியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், எங்கள் வார்டு உறுப்பினர் கவிதாமணி ராஜேந்திர குமார் நகர்மன்ற தலைவராக உள்ளார். இந்நிலையில் கடந்த 45 நாட்களாக குடிநீர் விநியோகம் செய்யாததால் குடிக்க தண்ணீர் கிடைக்காமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானோம். இதுகுறித்து பலமுறை நகர்மன்ற தலைவரிடம் முறையிட்டும் குடிநீர் வழங்கவில்லை. எங்கள் பகுதியில் குடிநீர் வழங்கவில்லை என்றால் அடுத்தகட்டமாக சாலைமறியல் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர்.
மாசத்துக்கு இருக்குதே பொழப்பா போச்சு நமக்கு. வந்து தண்ணி கொடுங்க சாமின்னு பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு. அவங்க பணம் இல்லை சாமி வரி கட்டுங்கன்னு நம்ம கிட்ட பிச்சை எடுக்கிறாங்க. எவ்வளவு நாள் ஆகும்? தண்ணி கொடுக்க
ஒரு எட்டு வந்து எட்டி பாக்குறாங்களா? தண்ணி வரலையே, அவங்க என்ன பண்றாங்க? ஜனங்க என்ன செய்யறாங்க? ஒரு எட்டு எட்டி பாக்குறாங்களா?
நாங்க வருவோம் இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு.
போன் பண்ணி ஞாபகப்படுத்துங்கன்றாங்க.
ஐயா போடுங்க, அம்மா போடுங்க.
குழி தோண்டுறதுக்கு முன்னாடி தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணிட்டு குழி தோண்டி இருக்கணும். குழியை வருஷ கணக்கா தோண்டி போட்டு தண்ணி இல்ல தண்ணி இல்ல தண்ணி கேட்க போறது.
தகுதியானவன் அக்கறை இல்லைன்னா தகுதி இல்லாதவன் தான். அக்கறை இருந்திருந்தா நகராட்சிக்கு 18 வார்டுக்கு என்ன தேவைன்னு தேடி தேடி செய்யணும். வசூல் இருக்கா, ஏதாவது வருமானம் இருக்குதான்னா மட்டும் தேடி போக கூடாது. தேடி தேடி செய்யணும். அவன் தான் உண்மையிலே தலைவன். சும்மா ஓடுவாங்க ஓட்டு வாங்க பிச்சை எடுக்கிறது போக கூடாது. ஓட்டு பிச்சை போடுங்க ஓட்டு பிச்சை போடுங்கன்ட்டு அதை வாங்கிட்டு போய் படுத்துக்கிறது. அதுக்கப்புறம் நாங்க போய் தண்ணி பிச்சை கொடுங்க தண்ணி பிச்சை கொடுங்கன்னு இவங்க கிட்ட கேட்கணும். எங்களுக்கு அந்த தலையெழுத்தா?
இங்க பாருங்க, அவங்க மயக்கமே வந்துருச்சு.
நகராட்சி
காலையில இருந்து
தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? இன்ன வரைக்கும் யாராச்சும் வந்து கேக்குறாங்களா ஏதாச்சும்?
நகராட்சியில எவனா இருக்கானா இல்லையா?
வயசுல எல்லாரும் விழுந்து வருவாங்களா? அப்புறம் ஒருத்தர் வந்து எட்டி பார்த்திருந்தா கூட நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கவே மாட்டோம்.
நகராட்சி
ஒருத்தர் வந்து என்னம்மான்னு கேட்டிருந்தாங்கன்னா இங்க வந்திருக்க மாட்டோம்.
எல்லாம் உடம்பு முடியாதவங்க, பல பிரச்சனையில இருக்கிறவங்க, அவங்க ஏன் இப்படி சீரழிக்கிறீங்க? நீங்க லஞ்சம் வாங்கி திம்பீங்களா? அந்த துணி எடுத்து கொஞ்சம் வீசி விடுங்க, காத்து வீசி விடுங்க.
விட்டாக்கா மயக்கம் வந்துருச்சு.
எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம காய்ச்சல் வந்து தொண்டை கட்டி என்னென்ன கஷ்டப்பட வேண்டியது இருக்கு பாருங்க. இன்னும் வந்து ஒருத்தராச்சும் என்னன்னு கேக்குறாங்களா?
ஒவ்வொரு குடத்துக்கு ஒவ்வொரு வீதியா அலைஞ்சிட்டு கிடக்கோம். வந்துட்டு இங்க வந்து உட்காந்து நாங்க மயக்கத்துல விழணும். ஆனா யாருமே எதுவுமே கேட்கறது இல்ல. வந்து
பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்க, அங்க போய் ரிப்போர்ட் பண்ணுங்க, ஏன் இங்க வந்து தண்ணி கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க. உண்மையை தானே அவங்க சொல்றாங்க.
பச்சை வளத்துல குடத்தை தூக்கிட்டு போறாங்க. ஒவ்வொரு குடத்தை அங்க போனா அவங்க கண்டபடியா பேசிட்டு நேரம் ஏன் பாப்பாங்க, வெளியே வரமாட்டாங்களா? வரமாட்டாங்களா?
வர வேண்டாங்க, யாரும் வர வேண்டாம்.
நாங்க போய் கேட்டா உங்களுக்கு கண்டபடியா பேசுனாலும்
யாரும் வர வேண்டாம். தண்ணி
கொண்டா கொண்டா கொண்டா
கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். தேவையில்லாம பேசுனா பண்ணி செக்குன்னு கேஸ் போடுவேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
போனை மட்டும் யாரும் குடிச்சிடாதீங்க.
வெளியே வர சொல்லுங்க. எங்க சம்பளம் தானே, உங்க காசு தானே சம்பளம்.
காலையில இருந்து எல்லாம் சாப்பிடாம ரெடி பண்ணி உட்காந்துட்டு
என்ன அவன் என்ன வேற சம்பளம் எடுக்கிறான்? வெளியே வர சொல்லுங்க அவனை. ஒரே டைம் 1.5 மாசத்துல ஒரு டைம் 4 குடம் வீட்டுக்கு, வீட்டுக்கு ஒரு குடம்.
2 நாள் வந்து நமக்கு பைப் உடஞ்சி நமக்கு தண்ணி வரல. இன்னைக்கு அதுக்கு டெம்பரரியா பைப்
ஒரு நிமிஷம் அவர் சொல்லட்டு, சொல்லட்டு, அவருடைய வழக்கத்தை கொடுக்கட்டு,
இருங்க அவங்க பேச
அவர் வழக்கத்தை கொடுக்கட்டு.
ஏற்பாடு இப்ப டெம்பரரி பைப் போட சொல்லியிருக்காங்க சார்.
வேண்டாங்க சார், எங்களுக்கு பைப்பு தண்ணி தான் வேணுங்க.
பைப் தண்ணி இப்ப டெம்பரரி பைப் போட போயிட்டாங்க. பைப் போட்டு 1.5 மாசமா தண்ணி வராம இல்லைங்க
ஏன் இத்தனை நாள் 1.5 மாசம் உங்களுக்கு தெரியலையா சார்? எப்படி சார்
தண்ணி
1.5 மாசம் ஆச்சுங்க?
இப்ப
நீங்க உள்ள உட்காந்து உங்களுக்கு தெரியாதுங்க சார். என்ன
1.5 மாசமா தண்ணி வரல.
சார் ஒரு டிரைனேஜ் தோன்றப்ப பைப் உடஞ்சிருச்சு.
குடிக்கிற எங்களை கேளுங்க.
டெம்பரரியா வாட்டர்ல லாரியில கொடுத்தோம்,
அடிக்கடி எங்க வீதியே தான் உடையுதுங்க, அடிக்கடி உடையுது.
நோண்ட போது உடையிட்டோம்.
என்ன ஆச்சுன்னு கேளுங்க சார்.
இருங்க, உங்க பேச்சுக்கே வர சார், உங்க பேச்சுக்கே வர.
பண்ணிட்டு
பைப்பு நோண்டி இன்னைக்கு 5 நாள் தான் சார் ஆச்சு.
லாரியில கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப பைப்பு டெம்பரரியா டிரைனேஜ் போற வரைக்கும் டெம்பரரியா போட்டுட்டு அது போட்டோம்னா கழட்டிட்டு மறுபடியும் டிரைனேஜ் போட்டு மறுபடியும் கொடுத்துட்டு.
ஒரே ஒரு விஷயம் சார், அந்த லாரி தண்ணி எத்தனை டைம் வந்துச்சு? 1.5 மாசத்துல கேளுங்க. நகராட்சியில் வந்து ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்தோம். எஸ்கேஆர்லேருந்து வந்திருக்கோம். 3 வீதியில் மட்டும் எங்களுக்கு நல்ல தண்ணியே வரலைங்க. இப்போ வந்து ரிப்போர்ட் பண்ண வந்தோம். கவனத்துக்கு கொண்டாந்துட்டீங்க, பரவாயில்ல, நாளைக்கு உங்களுக்கு தண்ணி வந்துடும், சரி பண்ணி விட்டுறோன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதை நம்பி போகிறோம். எங்களுக்கு நாளைக்கு நல்ல தண்ணி வந்துடும். லாரி தண்ணி எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு குடிக்கிறதுக்கு பைப்பில் தண்ணி வந்தால் போதும். நாங்கள் வந்து இங்கே போராடி ஒருத்தரை சங்கடப்படுத்துறதுக்கு வரல. நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து தண்ணி பைப்பில் வரணும், அதுதான் எங்களோட கோரிக்கை. சரி பண்ணி தாரேன். நாளைக்கு வரலைன்னா மொத்தம் 3 ஏரியாவும் நாங்கள் வந்து பிளாக் பண்ணிடுவோம். 4 ரோட்டை.
எத்தனை நாளா இந்த பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
1.5 மாசமா இருக்குங்க அந்த பிரச்சனை. எங்களுக்கு 1.5 மாசமா இருக்கு, 1.5 மாசமா இருக்கு.
அக்கா, இப்போ உங்க வார்டு எத்தனாவது வார்டு?
எங்க வார்டு 5வது வார்டுங்க. எங்க கவுன்சிலர் வந்து கவிதாமணிங்க. கவிதாமணி அவங்ககிட்ட ராஜேந்திரன் அவங்ககிட்ட நாங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டோம். காலையில சொன்னாங்க. காலையில சொன்னதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து 2 நாளைக்கு ஒருக்க எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. லாரி தண்ணிக்கு 2 நாளைக்கு ஒருக்கா ரிப்போர்ட் பண்ண முடியாதுக்க, எங்களுக்கு நாங்கள் இப்போ கிளம்பி வாரோன்னு சொன்னோம். நீங்கள் கிளம்பி வந்தால் நாங்கள் தான் பதில் பேசணும், நான் தான் உங்ககிட்ட பேசணும். நாங்கள் சரி அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். இன்ன வரைக்கும் வந்து 2 மணி நேரம் ஆச்சு.
மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. வந்து ஒருத்தர் ஒன்றும் கேட்கல. அதுக்கப்புறம் உள்ள இருந்து ஒரு ஆபீசர் வந்து நீங்க வந்ததே எங்களுக்கு தெரியாதுமான்னாங்க. ஒரு 2 மணி நேரமா நிக்கிறோம். அது எப்படி சார் தெரியாம இருக்கும்? இந்த அறிஞர் ரொம்ப தூரமா சார் இருக்குது. இப்ப சரி பண்ணி தாரேட்டாங்க. எங்களுக்கு கோரிக்கை தண்ணி மட்டும்தான். நல்ல தண்ணி எங்களுக்கு வேணும்.
அடிக்கடி இந்த பிரச்சனை இருக்கு.
எங்க பைப்பில் எங்களுக்கு தண்ணி வரணும். லாரி தண்ணி தயவு செய்து வேணாம். நாளைக்கு தண்ணி வரலன்னா நாளைக்கு சாயங்காலம் 4 ரோட்ல 3 எஸ்கே நகரும் நாங்கள் பிளாக் பண்ணிடுவோம்.
இப்ப எதனால வந்து இந்த வண்டி தண்ணி வேணாம்னு சொல்றீங்க?
அதால எங்களுக்கு வந்தாலும் வண்டி தண்ணி சரியான மண்டி சார், மண்டி அதை குடிக்கவே முடியாது.
சுத்தமா இல்ல, தண்ணியா இருக்குது,
அந்த தண்ணியை ஒரு டம்ளர் நகராட்சிக்காரங்களை குடிக்க சொல்லுங்க.
சூடு பண்ணி குடிக்க முடியாது.
ஒரு டம்ளர் குடிக்கிறாங்களான்னு பாக்குறேன், எடுத்துட்டு வரேன். அதை நீங்க ஃபில்டர் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல இருக்கிறது அவ்வளோ இது டிச்சு தண்ணி மாதிரி இருக்குது சார்.
அது தண்ணி வாயில வைக்க முடியாது, கொல கொலன்னு இருக்குது.
குழந்தைகளுக்கு காய்ச்சல் வந்துடும். இப்போ வைரஸ் பரவுது, எல்லாமே எதால சார் பரவுது?
சூடு பண்ணி குடிக்க முடியாது. எங்க ஏரியாக்குள்ள 1.5 மாசம் ஆச்சு வந்து எட்டி கூட பாக்கல.
குடிக்கிற தண்ணியால தானே பரவுது.
இப்ப போன் பண்ணா நீங்க போகாதீங்கன்னு சொல்றாங்க.
எங்களுக்கு
நாங்க தண்ணி விடுறோம் போகாதீங்கன்னு சொல்றாங்க. 1.5 மாசம் வந்து எட்டி கூட பாக்கல, எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு.
அண்ணா அண்ணா
உங்க பேர் சொல்லுக்கா.
என் பேர் இருக்கிறேங்க
அக்கா இங்க வந்து பேசுங்க.
பங்கஜலட்சுமி, எஸ்கே நகர்ல குடியிருக்க. எங்களுக்கு நல்ல தண்ணி வந்து 1.5 மாசம் ஆச்சு. தண்ணி வேணும்னு கேட்டா நாங்க போன் பண்ணி சண்டை கட்டி ஒரே ஒரு தடவை தண்ணி கொண்டாங்க. 4 குடம் தண்ணி விட்டாங்க, ஒரு குடம் எக்ஸ்ட்ரா வச்சு தூக்கி வீசிட்டாங்க. கவுன்சிலர் சொன்னா நீங்க 2 நாளைக்கு ஒருக்கா எங்களுக்கு போன் பண்ணி எங்களை ஞாபகப்படுத்துங்கன்னு கேட்கறாங்க. நீங்க குழி தோண்டதுக்கு முன்னாடி எங்களுக்கு தண்ணி ரெடி பண்ணி விட்டுட்டு குழி தோண்டிக்கலாம்ல, ஏன் இப்படி பண்றீங்க? அதை வந்து நாங்க வந்து இங்க வந்து கேட்க வரேன்னு கூட அங்கெல்லாம் நீங்க போக கூடாது, நான் தான் அங்கேயும் பேசுவேன், நீங்க அங்க போகாதீங்க அப்படின்னாங்க.
ஆனா இன்ன வரைக்கும் வரலங்க, இன்ன வரைக்கும் வரல.
சொல்லி நாங்க 2 மணி நேரம் ஆச்சு, இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏன் வந்தீங்கன்னு கேட்டா இதுக்கு என்ன பதில் நாங்க சொல்றது? எங்களுக்கு தண்ணி வரலைன்னா நாங்க ரோடு மறியல் பண்ணுவோம்.
அக்கா, இது நகர்மன்ற தலைவர்கிட்ட முறையிட்டீங்களா?
எப்படிங்க?
நகர்மன்ற தலைவர்கிட்ட.
முறையிட்டாச்சு.
அதை தான் எங்களை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, நீங்க அங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க அங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. பின்ன நாங்க என்ன செய்ய முடியும்?
ஆனால் மீறி வந்துட்டோம், மீறி வந்துட்டோம்னு சொல்லு.
மீறி நாங்க இப்ப வந்திருக்கோம். எங்களுக்கு தண்ணி வேணும், ஆனா லாரி தண்ணி வேண்டாம்.
ஆனா இன்னும் வந்து பார்க்கல.
லாரி தண்ணி கொல கொலன்னு இருக்குது, சேத்து தண்ணியே வருது, அதை குடிக்க முடியாது. பைப்பு தண்ணி ரெடி பண்ணி விடுங்க. ஏன் நீங்க குழி தோண்டறதுக்கு முன்னாடி எல்லா ஜனங்களும் தண்ணி வேணும் தெரியுமில்ல, நீங்க அதை ரெடி பண்ணி வச்சுட்டு குழி தோண்ட வேண்டியது தானே? ஏன் நீங்க குழி தோண்டி 2 மாசம் போட்டு இன்னும் 2 மாசம் ஆகுன்னு ஏன் சொல்றீங்க? எங்களுக்கு தண்ணி வரலைன்னா நாங்க நாளைக்கு மறியல் உட்காருவோங்க.